ஏர்வாடியில் பயனற்றுக் கிடக்கும் சமுதாய கழிப்பறை உடனடி பராமரிப்பு தேவை என கோரிக்கை. ராமநாதபுரம் மாவட்டம் ஏர்வாடி ஊராட்சியில் பேருந்து நிலையம் அருகே சுமார் ரூபாய் ரெண்டு லட்சம் மதிப்பீட்டில் தூய்மை பாரத இயக்கம் திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட சமுதாய கழிப்பறை ஒன்று தற்போது எவ்வித பயன்பாடுமின்றி பயனற்று கிடக்கிறது.
இது கட்டி எவ்வளோ நாள் ஆச்சு?
அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகளும் யாத்ரீகர்களும் வந்து செல்லும் முக்கிய பகுதியான ஏர்வாடியில் பொதுமக்களின் அத்தியாவசிய தேவையை பூர்த்தி செய்ய கட்டப்பட்ட இந்த கழிப்பறை கட்டடம் தற்போது முறையாக பராமரிக்கப்படாமல் சுற்றிலும் கருவேல மரங்கள் முளைத்து அச்சமூட்டும் நிலையில் காட்சியளிக்கிறது.
காக்காவா?
இதன் காரணமாக பயணிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகின்றனர்.
இது கட்டி எவ்வளோ நாள் ஆச்சு?
எனவே இந்த பொது கழிப்பறையை உடனடியாக பராமரிப்பு செய்து கருவேல மரங்களை அகற்றி மீண்டும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என அப்பகுதி சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
காக்காவா?